வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 14ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே மிக முக்கியமான செய்திகளை இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கிறது. குறிப்பாக கனடா செய்திருக்கக்கூடிய சில விடயங்கள், தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படக்கூடியவர்களுடைய நிலைப்பாடுகள், அதே நேரத்திலே அகழ்வு பணிகள், குறிப்பாக செம்மணி மயானத்திலே நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற அகழ்வு பணிகள் தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கை ஒரு ஊழல் நாடு எனவும் முன்னாள் தலைவர்கள் இலங்கையிலே பெரும் பிரச்சனைகளை செய்திருக்கிறார்கள். ஜப்பானையே அவர்கள் துன்பத்தில் ஆழ்த்துகின்ற அளவுக்கு அவர்களுடைய ஊழல் இருந்திருக்கிறது. அவர்கள் ஜப்பானை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு உதவியதன் மூலமாக மனவருத்தத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை ஜப்பான் தூதுவர் பதிவு செய்திருக்கிறார். மிகவும் காட்டமான கருத்தாக அவருடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. நம்பிக்கை வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு வர்த்தகத்தை இலங்கை செய்ததாகவும், முதலீடுகள் செய்ய முடியாத மோசமான நிலைமை இப்பொழுது தொடர்வதாகவும், முன்னைய ஆட்சியாளர்களை கடுமையாக சாடிய விடயத்தையும் இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கிறது. அதே நேரத்திலே கனடாவிலே கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அல்லது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அந்த விடயங்களும் பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் உலக சதுரங்க போட்டியிலே இணைவிலே சேர்ந்திருக்கக்கூடிய மாணவி ஒருவருக்கு முதலிடம், அதாவது அதிலே பங்கு பெற்றுவதற்கான ஒரு இடம் இலங்கை சார்பாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு நிதி அனுசரணையை அவருடைய அந்த குழந்தையினுடைய தந்தை கோரியிருக்கிறார். காரணம், அவர்களுக்கு உலக சாம்பியன் போட்டியிலே கலந்து கொள்வதற்கு நிதியுதவி தேவைப்படும். எனவே அதையும் கோரியிருக்கிறார்கள். அதுவும் முக்கிய செய்திகளாக குறிப்பிடப்பட்டு மேலும் பல செய்திகளை பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அண்மைய நாட்களிலே நடைபெறக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் சார்ந்தும் பத்திரிகைகளிலே சில விடயங்களை பார்க்க முடிகிறது. எனவே முதலில் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்த்து விடலாம். செம்மணி மயானத்திலே நாளை அகழ்வு பணி, ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவென குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அரியாலை செம்மணி சிந்துபாத் மைதானத்திலே மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதியை நாளை முதல் அகழ்வு பணிகளை செய்வதற்கு ஏற்பாடுகள் அனைத்தும் முழுமையடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இருக்கிறது. அதே நேரத்திலே அமைச்சரவைகளிலே மாற்றங்கள் இல்லை என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய தற்போதைய அமைச்சரவையிலே இந்த மாற்றமும் ஏற்படாதென நம்பகரமான தகவல்கள் வெளியாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உலக சதுரங்க போட்டியில் இணுவில் சிறுமிக்கு இடம், நிதி அனுசரணைக்கு தந்தை கோரியிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், குறிப்பாக அந்த சிறுமிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கிறோம். அதே நேரத்திலே கிளிநொச்சி உள்ளூராட்சி சபைகளுக்கு தவிசாளர்களை பெயரிட்டது தமிழரசு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பச்சிலப்பள்ளி, பூநகரி ஆகிய 3 உள்ளூராட்சி மன்றங்களிலும் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபைகளுக்கான தவிசாளர்கள் மற்றும் உபதவிசாளர் ஆகியோரை பெயரிட்டிருக்கிறது. மேற்படி 3 சபைகளுக்குமான தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவு நேற்று காலை கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாலியல் கொடுமைகளுக்கு கடும் தண்டனை தேவை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 4 சபைகளிலே ஆட்சிக்கு முனைவோம் என கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க வரிகள் காரணமாக 1 லட்சம் இலங்கை பெண்கள் வேலையை இழக்கின்ற அபாயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பளம் வழங்கப்படாததால் கடும் அவதியிலே ஊழியர்கள் என இலங்கை போக்குவரத்து சபையினுடைய வவுனியா சாலையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதாவது இலங்கை போக்குவரத்து சபையினுடைய வவுனியா சாலை ஊழியர்களுக்கான மாத சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. கொழும்பு மாநகரத்தை கைப்பற்றிய தீர்வோம் ஐக்கிய மக்கள் சக்தி உறுதிபட தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் ஊழல்களுக்கு இரையாகியுள்ளது ஜப்பான். ஜப்பானிய தூதுவர் காட்டமாக இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். முச்சந்தி முரளியுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. இந்த முறையாவது செம்மணிக்க புதைச்ச உண்மையல் வெளியில வரும் என்று அவர் கேட்டிருக்கிறார். இந்த நிலையில் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி, ஊழல் மோசடிகள் இலங்கையில் தாராளம், அதனால் இங்கு முதலிட முடியவில்லை, ஜப்பானிய தூதுவர் பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். இலங்கையிலே ஊழல் மோசடிகளுக்கு ஜப்பான் இரையாகியுள்ளது. முதலீட்டு வாய்ப்புகளை ஆராயும் போது இலங்கை மிக முக்கியமான இடத்தில் காணப்படுகின்ற போதிலும் நியாயமான நம்பிக்கை மிக்க வெளிப்படைத்தன்மை உள்ள வர்த்தக சூழலை இங்கு அவதானிக்க முடியவில்லை என ஜப்பானிய தூதுவர் தெரிவித்திருக்கிறார். மின்கட்டண திருத்தம் தொடர்பான வாக்குறுதிகள் பொய்த்து போய்விட்டன என ஹர்ஷ டி சில்வா சாடி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்திருக்க வேண்டும் என பிதற்றுகிறார் சரத் வீரசேகர என்கின்ற தலைப்பிலும் செய்திகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாட்டுக்கு முரணான அல்லது இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே கருத்துக்களை வெளியிடுபவர்கள் அல்லது செயற்படுபவர்கள் என இனங்காண்பதற்கு சில வரையறைகளை நாட்டிலே நம்பிக்கையான அல்லது நாட்டுக்கு விசுவாசமானவர்கள் ஏற்படுத்த வேண்டும். அந்த வரையறைகளை தாண்டியவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இப்படியானவர்கள் வெளியில் இருந்து கருத்து தெரிவிக்கும் போதே நாட்டிலே குழப்ப நிலைமைகள் தோன்றுகிறது. எனவே ஒரு அரசியல் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்கின்ற அளவுக்கு அவருடைய இனவாதம் இருக்கிறது. மீண்டும் அமைச்சராகிறார் ஹரி ஆனந்த சங்கரி என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன்னுயிரை கொடுத்தும் மகளின் உயிர் காத்த அன்னையினுடைய பூத உடல் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த குழந்தையினுடைய தாய் மற்றும் தந்தை இருவருமே உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த நிலையிலே நேற்றைய தினம் அந்த ஊரவர்கள் கண்ணீர் மல்க அந்த இறுதிச் சடங்கு இடம்பெற்றிருந்தது. அந்த குழந்தையினுடைய நிலைமை எல்லோருக்குமே கண்ணீர் வர வைக்கிறது. தனது மகளை நஞ்சூட்டி கொல்ல முனைந்த தந்தை இளவாலையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இளவாலை உயரப்புலம் பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமியின் வாயிலிருந்து நுரை வந்ததை தொடர்ந்து அங்கே அவதானித்து அவர்களுக்கு உரிய மருத்துவம் பெற முயன்ற போதே தந்தை அவருக்கு விஷம் கொடுத்த விடயம் வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து குடும்பத்தினர் சிறுமியை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றதாகவும், இந்த நிலையிலே பாதிக்கப்பட்டுள்ள சிறுமி தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தந்தை தலைமறைவாகி இருப்பதாகவும் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை இளவாலை போலீசார் முன்னெடுத்து வருவதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இனப்படுகொலை நினைவு சின்னம் கனடாவுக்கு அதிருப்தி வெளியிடுமாறு அனுர அரசுக்கு நாமல் எம்பி அழுத்தம் கொடுத்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நயினை பாதை படகு ஜலசமாதி அடைந்தது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அதாவது நேற்றைய தினம் நீரில் மூழ்கி இருக்கிறது. குறித்த படகானது பழுது பார்த்து வரக்கூடிய நிலையிலே பழுது பார்க்கின்ற காரணங்களால் நயினாதீவு இறங்குத்துறையிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று வீசிய பலத்த காற்று காரணமாக அது நீரில் மூழ்கியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த ஊர்தி பவனி நல்லூரிலிருந்து இன்று ஆரம்பம் என்கின்ற விடயங்கள், ரணில் போல் அனுரவுக்கு தற்துணிவு கிடையாது என்று விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ஜப்பான் நிறுவனங்களை கூறு போட்ட இலங்கையினுடைய பாரிய ஊழல் மோசடிகள் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை இல்லாத வர்த்தகம், முதலீடுகள் செய்ய முடியாத மோசமான நிலைமை, முன்னைய ஆட்சியாளர்களை சாடிய ஜப்பான் தூதுவர் என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. உப்பின் விலை 500 ரூபாவை தொட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் கரைச்சி பச்சிலைப்பள்ளி பூநகரி சபைகளுக்கு தவிசாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிறுபிள்ளைத்தனமான பேச்சுவார்த்தைகள் வேண்டாம் அல்லது அந்த பேச்சுக்கள் வேண்டாம், அமைச்சர் மற்றும் எம்பிக்களுக்கு அனுர போட்ட கடிவாளம் என்கின்ற விடயம். உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பு எங்களை தடுத்தால் நாங்களும் தடுப்போம், எதிர்க்கட்சிகளை எச்சரிக்கும் JVP என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்சி அமைக்க முன் சட்டத்தை படியுங்கள் என டில்வினுக்கு முஜீப் பதிலடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே போதைப் பொருள் கொடுத்து வாக்கு பெற்றவர்கள் யார், பெயர் விவரங்களை வெளியிடுமாறு கோரப்பட்டிருக்கிறது. கனடா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். நகைகள் காணிகளுக்கு பதிலாக பனை மரங்களை ஈடு வைத்து இனி வங்கியில் கடன் பெறலாம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தியை பார்க்க முடிகிறது. கனேடிய அரசை கண்டியுங்கள், உச்சக்கட்ட கோபத்திலே நாமல் என்கின்ற விடயங்களும் தினக்குரல் பத்திரிகையில் பதிவான செய்திகளாக அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து காலை முரசு பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளிலே கனடாவிலே தமிழின அழிப்பு நினைவகம், நாமல் எம்பி போர்க்கொடி, தூதுவரை நேரில் அழைத்து கடும் ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும் என்று அரசிடம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
நுவரேலியாவைச் சேர்ந்த நால்வர் வெண்ணப்புவ கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே காலை கதிர் பத்திரிகையை பார்த்து விடலாம். எதிர்கட்சிகளுக்கு டில்வின் எச்சரிக்கை, பதிலுக்கு பதில் தரப்படும் என சொல்லியிருக்கிறார். பெருந்தோட்ட மக்களுக்கு 2025க்குள்ளே சம்பள அதிகரிப்பு, 10 பேஜ் காணி, அமைச்சர் வித்யாதர் ரத்ன உறுதியளித்திருக்கிறார். வீதி விபத்துகளை தடுக்க 2 மாதங்களுக்கு புதிய திட்டம். தமிழின படுகொலை நினைவகம் அமைக்கப்பட்டதால் நாமல் கவலை என்கின்ற விடயங்கள். நல்லிணக்கம் நல்லுறவு இல்லாத NPPக்கு ஆதரவு தரமாட்டோம் என EPDP செயலாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். அவருடைய ஆதரவை அவர்கள் கோரவும் இல்லை. கூட்டமைப்பை தடை செய்திருந்தால் பல பிரச்சனைகளை தீர்த்திருக்கலாம், சரத் வீரசேகரவுக்கு வந்த ஆசை என்கின்ற விடயங்கள். மேலும் பல செய்திகள், முக்கிய செய்திகளை தாங்கியதாக இன்றைய பத்திரிகைகள் வந்திருக்கிறது. எனவே அவற்றையும் தந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.